அமைச்சர் MRK Panneerselvam இருக்காரு. அந்த அமைச்சர் MRK Panneerselvam அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. மக்கள் எல்லாம் திரட்டி வச்சிருக்காங்க. மக்களை கூட்டமா திரட்டி வச்சிருக்காங்க. சரி, கூட்டமா திரட்டி வச்சிருக்க மக்கள்கிட்ட நான் கேட்ட கேள்வி ஒண்ணுதான். இந்த இடைத்தேர்தலுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் மக்களை கூட்டம் கூட்டமா திரட்டி திரட்டி வைக்கிறாங்களே. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல், பொது தேர்தல் நடந்தது. அப்படி பொது தேர்தலை இந்த விக்கிரவாண்டி பங்கு பெற்றது. இது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. ஏன் ஒருத்தர் கூட இது போல உங்க வீட்டு வாசலுக்கு வந்து அங்க உங்களை கூட்டி வைக்கல அப்படின்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். நீங்க நியாயமான கேள்வியா இல்லையா இங்க இருக்க அறிவார்ந்த பெருமக்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இடைத்தேர்தல் வருகிற போது உங்க வீடு தேடி வந்து டோக்கன் கொடுத்து இந்த டோக்கனை 3 மணிக்கு கொண்டு வந்தாதான் உங்களை அங்க சேர்த்துக்குருவோம் அப்படின்னு மஞ்சள் கலர்ல SA அப்படின்னு ஒரு டோக்கனை கொடுத்த திமுக காரர் இருக்கா பாருங்க. அவங்கள புரிய வைக்கிறதுக்கு மக்கள்கிட்ட கேட்டோம், இடைத்தேர்தலை டோக்கனை கொடுக்கிறவன் ஏன் பொது தேர்தலுக்கு உங்க வீட்டுக்கு வந்து நிக்கல, எதுக்கு டென்ட் அடிக்கல, எதுக்கு உங்களை கூட்டி வைக்கல, எதுக்கு 200 ரூபா கொடுக்கல, எதுக்கு டீ காபி கொடுக்கல அப்படின்னு கேட்ட உடனே பொங்குச்சு பாருங்க நம்ம ஆளுக்கு. யாரு? திமுக காரன் கல்ல தூக்கிட்டு ஓடி வந்துட்டான். இதுல வேற எங்க அண்ணன் MRK Panneerselvam வேற குடு குடு குடுன்னு ஒரு வண்டியில ஏறிக்கிட்டாருங்க, பேசுற வண்டியில. ஏன்னா கீழே இருந்தா தெரிய மாட்டாராம். நான் கேட்டேன், அண்ணன் MRK Panneerselvam அண்ணன், அண்ணன் அமைச்சர் பன்னீர்செல்வம் அண்ணன், நீங்க இருக்கிற போதே உங்க ஆளு ரவுடித்தனம் பண்றாங்களே, நீங்க இருக்கிற போதே கல்லெறிகிறாங்களே அப்படின்னு கேட்ட உடனே அவரு போயா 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 போயா, அதே போயா உங்க ஆள்கிட்ட சொல்லியா, அதே போயா உங்க ஆள்கிட்ட சொல்லு. ஒரு ஓட்டு கேட்க வர இடத்துல வேட்பாளரை ஓட்டே கேட்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் வெறுக்கிறோம். நீங்க ஏல விடு, தேர்தல் நடத்த வேண்டாம், ஏல விடுங்க, நீங்களே ஏல எடுத்துக்கங்க, திமுகவை ஜெயிச்சிருச்சு அறிவிச்சுக்கங்க. எதுக்கு தேர்தல்? எந்த விளக்கணைக்கு தேர்தல் நடத்துறோம்? எதுக்கு இப்படி மக்கள்லாம் தெருவில் கஷ்டப்பட்டு நிக்கணும்? நீங்களே ஏல விட்டு நீங்களே எடுத்து 3 நாள் தேர்தல் பரப்புரையே வேண்டாம், நீங்களே முடிச்சுக்கங்க, தேர்தல் அறிவிச்சு திமுக வென்றதாக அறிவிச்சு கொண்டு போங்களேன். எதுக்கு காவல்துறைக்கு கஷ்டம், தேர்தல் ஆணையத்துக்கு நஷ்டம்? எல்லாரும் இதுல பிளைஸ் கோடுன்னு ஒன்று இருக்காங்க, பறக்கும் படை. எங்கடா பறக்கும் படைன்னு கேட்டா நீங்க போன் பண்ணக்கூடாது தலைவா, ஆப்பில் அனுப்புங்க. இது அவன் எனக்கு ஆப் வச்சதுக்கப்புறம் நான் ஆப் அனுப்புவா, அதுக்கப்புறம் நீ வந்து அவனுக்கு ஆப் அடிக்கவா? ஆப்பில் அனுப்புனா தான் அவங்க வந்து பார்த்து நம்மளை வந்து பார்த்து அதுக்கப்புறம் சரியா தப்பா. அப்புறம் அவர் ஒரு இடைத்தேர்தலை கூட நேர்மையாக சந்திக்க முடியாத, இன்னும் சொல்றேன், ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயங்கொள்கிற திமுகவை முதல் முறை வரலாற்றுல பார்க்கிறோம். ஏன் சொல்லுங்க? 29 வேட்பாளர்ல naam tamilarkatchi நிறுத்துகிற ஒரே ஒரு பெண் புலி. அத்தனை ஆண்களுக்கு இடையில ஒரே ஒரு பெண் புலி. அந்த பெண்ணை பார்த்து அவங்க ஓட்டு கேட்கறத பார்த்து எனக்கெல்லாம் ரொம்ப பாவமா தான் இருக்குது. எங்க தங்கச்சி அபிநய பேசுறத பார்த்தா பச்சை குழந்தை மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி கேட்கறதுக்கே இவ்வளவு பயப்படுறாங்களே, ஒருவேளை எங்க அக்காலாம் விஸ்வரூபம் எடுத்தா என்னத்துக்காக நினைச்சு பாருங்களேன். எங்க அண்ணன் மாதிரி எல்லாம் ஓட்டு கேட்டு போயிட்டா. அப்ப விக்கிரவாண்டி மக்கள் தான் உறுதி செய்து கொள்ளணும், ஓட்டு கேட்க வர்ற எதிர்த்த வேட்பாளர் இப்படி பண்றாங்கன்னா நாளைக்கு ஜெயிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தல நீங்க கேட்டா உங்கள் மீதும் கல்லெறிவார்களா இல்லையா?